வணக்கங்க, welcome to Vajram Astro. இது வந்துங்க யோகத்தின் பலன்கள் என்னங்கிறத பார்த்துட்டு இருக்கிற ரெண்டாவது வீடியோங்க. முதல் வீடியோ பார்க்கலனா அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா கண்டினியூஷன் ஈஸியாக புரியும்னு வச்சுங்களேன். அடுத்த யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகண்டம். அதி அப்படின்னா பொதுவாக தமிழ் என்ன சொல்லுவோம்? பெருசு, ரொம்ப பெருசுப்பா அப்படிங்கிற மீனிங் வருதுங்க. கண்டம் அப்படின்னா சொல்ல வேண்டியதில்லை, பெரிய கண்டம்னாவே ஒரு துன்பம், துயரம், வருத்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுங்க. அப்போ அதிகண்டம்னா என்ன? பெரிய துயரமான ஒரு யோகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதனால இது ஒரு அசுப யோகம்னு வச்சுங்களேன். இது வந்து என்னங்கன்னா இந்த யோகத்தின் பெயரே பயமுறுத்துற மாதிரி தான் இருக்குதுங்க. துன்பம், தொல்லை, துயரம் இதெல்லாம் வந்துங்க மற்றவர்களுக்கு தொல்லையை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம்னே சொல்லலாம். இடரல்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்றோம்னா அவ வந்து பேசினா இடைஞ்சல் தான் வரும் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த யோகத்தை வருதுங்க. அப்புறம் துன்பங்களை வந்து பிறருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகம்னு வச்சுங்களேன். பிறர் மனசு நோகிறப்ப பேசுறான்டா அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி மனசு நோகிற மாதிரி பிறரை பேசினாவே அது வந்துங்க இந்த அதிகண்டத்தினுடைய யோகத்தினுடைய பலன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாம் பெற்ற துன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி குறுகிய மனப்பான்மை இருக்கக்கூடிய சில பேர் இருக்காங்களே, அவங்கெல்லாம் இந்த கண்டத்தினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பிறர் வந்து மகிழ்ச்சியா இருந்தா இவங்களுக்கு பொறுக்காதுங்களாமா. அப்படி உலகத்தில் நிறைய பேர் கிடையாதுங்க. சில பேர் எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் இருந்தா நெகட்டிவ் இருக்கும்ல, அது போல நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய இருந்தா கூட சில விஷயங்கள் இவங்களால இப்படித்தான் இருக்குது. அதனால அதிகண்டத்துல இருக்கிறவங்க மனசு மாறணும் அப்படின்னா நம்ம சென்னிமலை முருகனை மனசார வேண்டிக்கங்க. அதிகண்டமே இருந்தா கூட அவங்களுக்கு அந்த வார்த்தைகளுடைய வெளிப்பாடு வந்துங்க பாசிட்டிவா மாறக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். சரிங்க, அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா சுகர்மம். சுகர்மம் அப்படின்னா சுகயோகம், சுகம் அப்படிங்கிற அறம் அப்படின்னு கூட மென்ஷன் பண்றாங்க. இது ஒரு சிறப்பான யோகங்க, அருமையான யோகக்காரன்னு வச்சுங்களேன். இதில் பிறந்தவர்கள் வந்துங்க நல்ல செல்வாக்கா இருப்பாங்க, பேரும் புகழும். உலகத்துல எத்தனை பேர் இருந்தா கூட அந்த ஊருக்குள்ள அட்லீஸ்ட் அட நல்லா இருப்பா, அவ எல்லாருக்கும் நன்மையை செஞ்சுட்டே இருப்பான், ஒரு ரூபா கேட்டா 5 ரூபா கொடுப்பேன், அப்பேற்பட்ட நல்ல மனசுக்காரன் அப்படிங்கிற மாதிரி பேரும் புகழும் பெற்று சிறப்பான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடியவங்க தான் இந்த சுகர்மம் யோகத்துல பிறந்தவங்க. பண்பு, பற்று, பாசம், ஈகை குணம், இறக்க குணங்க அவங்க கொண்டவங்களாம் இவங்க தானுங்க. கடவுளுடைய நம்பிக்கை அதிகமா இருக்குன்னு வச்சுங்களேன். நம்மளை போல உங்களை போல கடவுள் நம்பிக்கை அதிகமா இருக்கும். கடவுளுக்கான செயல்களை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆலயங்களுக்கு போய் முன்னாடி நின்று ஏப்பா அந்த கோபுரத்தை அப்படி கட்டுங்கப்பா, இந்த சிலை எங்க வைங்கப்பா அப்படின்னு ஆலய பணிகளுக்கு திருப்பணிகளுக்கு முன்னாடி நின்று சந்தோஷமா பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட யோகக்காரங்க தான் இந்த சுகர்ம யோகக்காரங்க. அப்புறங்க பெரிய பெரிய விஷயங்கள் இந்த கோயில் சம்பந்தமா நடக்குதுன்னு வச்சுங்களேன், அதுல வந்துங்க ஐடியாக்கள் பல கொடுத்து முன்னாடி நின்று நான் பாத்துக்கிறேங்க, கோயிலுக்கு தானே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இந்த நிதி வசூல் பண்றது, அப்புறம் ப்ராப்பரா கணக்கு வைக்கிறது, சிலைகள் எங்க கிடைக்கும் அப்படின்னு போய் தேடி தேடி அனலைஸ் பண்றது, இதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, ரொம்ப விருப்பம் அதிகமா இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு நட்பு சுற்று வட்டாரமெல்லாம் அதிகமா தான் இருக்கு. ரொம்ப அவங்கள மதிக்கக்கூடிய ஒரு ஆட்களா இருக்கக்கூடியவங்க தான் இந்த சுகர்மம் யோகத்துல பிறந்தவங்க.
அடுத்த யோகம், எட்டாவது யோகம் என்ன பார்த்தீங்கன்னா திருதி. திருதி அப்படின்னா திருயோகம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த திருதி யோகம் வந்துங்க ஒரு அசுப யோகம். அசுப யோகம் அப்படின்னா அந்த அதிகண்ட மாதிரி ஒரு நெகட்டிவா ஒண்ணும் கிடையாதுங்க. இதில் பிறந்தவங்க எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா மன உறுதி, ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் இன் மைண்ட், அந்த மாதிரி மன உறுதி கொண்டவருங்க. அப்புறம் தன்னம்பிக்கை உடையவங்க, எதுக்கு கலங்க மாட்டாங்க. இது நடக்கலையேப்பா விடு, நாளைக்கு வேற மாதிரி பண்ணிக்குவோம், நடத்தி காட்டுவோம் அப்படின்னு தன்னம்பிக்கை மிக்க மனிதர்கள் எல்லாமே பிறந்ததுல இந்த திருதி யோகத்தினுடைய அதிர்ஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அசுப யோகமா இருந்தா கூட மன உறுதியில புடிச்ச புடியில ஒரே விஷயம் என்னன்னா அது நல்லதோ கெட்டதோ அதுல இருந்து மாற மாட்டான்னு வச்சுங்களேன். நல்லதா இருந்தா சந்தோஷம், கெட்டதா இருந்தா அவனை விடப்படாது, நாம் இருக்கிறோம்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தான் ஏற்றுக்கொண்ட ஒரு செயலை கூட விடாப்பிடியா, அவன் சொன்னா கேட்க மாட்டானப்பா, அடாவடின்னு சொல்ல முடியாது, ஆனா விடா கண்ட விடவே மாட்டேன், புடிவாதக்கார அப்படின்னு சொல்றாங்களே, அதெல்லாம் வந்துங்க இந்த திருதி யோகத்தினாலதான் வருது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதாவது எந்த ஒரு செயலை பண்ணாலும் விடாப்புடியா முடிக்கும் ஆற்றல் உடையவர்கள் தான் இந்த யோகத்துல பிறந்தவங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவங்க. அது எதா இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு, கரெக்ட்னா கரெக்ட் அப்படின்னு கான்பிடண்டா நிக்கிறாங்களே, அதெல்லாம் இந்த யோகக்காரங்க. அப்புறங்க மனதிடன் மிக்கவங்க. அதை சொன்னவன் முதல்ல எதுக்குமே அசர மாட்டாங்க, விட்டு நாமளாச்சும் அவனாச்சும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கான்பிடண்டா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த திருதி யோகத்தினுடைய பலன் தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது பாத்தீங்கன்னா சூலம். சூலம் அப்படின்னா நீங்க கடவுள் கோயில்ல வச்சிருக்காரு சூலம், பராசக்தி அம்மா வச்சிருக்காங்க, அந்த சூலம் நினைச்சுக்காதீங்க. இது யோகத்தினுடைய சூலம். இந்த சூலம் பொறுத்த வரைக்கும் ஒரு இடையூறுக்கு உண்டான ஒரு யோகம்னு வச்சுங்களேன். ரெண்டாவது இது ஒரு அசுப யோகம். சூலம் என்பது எப்படி சொல்லலாம்னா ஆகாதது, வேண்டாதது, கொஞ்சம் யோசனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மீனிங் எடுக்கலாம்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு இந்த காலண்டர்லாம் பாக்குறீங்கன்னா மேற்கில் சூலம், கிழக்கில் சூலம் அப்படின்னா மேற்கில் சூலம்னா மேற்க போகாதேப்பா, கிழக்குல சூலம் போட்டிருந்தா கிழக்கு போகாதேப்பா அப்படிம்பாங்க. அதாவது சூலம் எங்க இருக்கோ அந்த டைரக்ஷன் நோக்கி போகக்கூடாது, ஏன்னா அது நம்மளை வேண்டாத போற காரியம் நடக்காது அப்படிங்கிறத அந்த மீனிங் வச்சுக்கல. எந்த திசையில் சூலம் இருக்கோ அந்த திசையில் நம்ம போறக்கு ஆகாது அப்படிங்கிறத மீனிங்க. இந்த யோகம் உடையவர்கள் எப்படின்னா முன்கோபக்காரர்கள். சொல்லியிருக்கவே மாட்டேன், சொல்லலாம்னு நினைச்சிருப்பேன். ஏப்பா சௌக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சௌக்கியமா இல்லையா, உனக்கு எதுக்கு, என் சௌக்கியத்தை பத்தி கேட்ட என்ன பண்ண போறேன் அப்படின்னு டக்கு டக்குன்னு முன்கோபமா பேசுவாங்க. அப்புறம் முரட்டு குணமுடையவர்கள், ஏய் பார்த்து பேசு, நான் சரியான முரடனாக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அவனும் சொல்லுவேன், அவனை பேசாதேப்பா, டேஞ்சரான ஆளு, ஐயோ அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய முரட்டு குணம் உடையவர்கள். அப்புறம் எதிரியும் ரொம்ப கூர்ந்து பார்க்க மாட்டாங்க, ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டாங்க, இது தப்பு வருமா ரைட்டு வருமா அப்படின்னு பேச நினைக்கவே மாட்டாங்க. எடுத்தம் கவுத்தம் அப்படின்னு கையால் கூடிய விஷயத்துல இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த சூலம் அப்படிங்கிற யோகத்துல இருந்தவங்க தான். சோம்பேறிகளா இருப்பாங்க. செஞ்சா போதுடா, நாளைக்கு செஞ்சா போதும், இன்னைக்கு தூக்கமா இருக்குதே, டயர்டா இருக்குது, படுக்கலாமா அப்படின்னு எந்த காரியத்தையும் அசால்ட்டா இருப்பாங்க சோம்பேறிகள். அப்புறம் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தறிஞ்சு பேசுவாங்க. அவனை பத்தி எனக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு எடுத்தறிஞ்சு அடுத்தவங்களை, அவ எப்பேற்பட்ட மதிப்பு மிக்க மனிதராக இருந்தா கூட எடுத்தறிஞ்சு பேசக்கூடிய குணம் கொண்டவர்கள் தான் இந்த சூலத்துல சூலத்து யோகத்துல பிறந்தவன்னு வச்சுங்களேன். அதோடு மட்டும் இல்லைங்க, சூல யோகத்துல என்னன்னு சொல்றாங்க, ஆணவத்தால் எவரையும் மதிக்க மாட்டாங்க. ஓவர் திமிரு, கான்பிடன்ஸ் சொல்றாங்க, ஆணவம், திமிரு குடிச்சவன் அப்படிங்கிற ஆணவ குணம் இவங்களுக்கு அதிகமா இருக்குங்க. எவருடன் ஒத்து போக மாட்டாங்க. 10 பேர் ஒரு காரியத்தை ஓகேன்னா இவங்க அந்த அதுதான் கரெக்ட் அப்படின்னு 11வது ரூட் ஒன்று போடுவாங்க. அப்பேற்பட்ட எந்த எவருடன் ஒத்து போகாத குணம் கொண்டவங்க தான் இந்த யோகக்காரங்க. மற்றவர்களுக்கு தொல்லை கொடுப்பதுடன் வீண் வம்பு, சண்டை, ரோட்டு சண்டையெல்லாம் போடுறாங்களே, ரோட்டு சண்டை போடுறது, அப்புறம் தேவையில்லாத வார்த்தைகள் வெளிவிடுறது, இது எல்லாமே இந்த யோகக்காரங்க அதிகமாக செய்வாங்க அப்படின்னு இந்த சூலத்தை பத்தி இன்னும் சொல்லிக்கிட்டே போறாங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துங்க சூலத்துக்காரங்கெல்லாம். அடுத்து 10வது பார்த்தீங்கன்னா கண்டம். அதிகண்டம் மாதிரியே இது ஒரு சுமாரான கண்டம். கண்டம் அப்படின்னா போன சொன்ன மாதிரியே ஒரு இடர்பாடு, ஒரு துன்பம், ஒரு துயரம் அப்படிங்கிறது வச்சுங்களேன். இது ஒரு அசுப யோகங்க. கண்டம் என்று சொன்னாலே அது முதல்ல சொன்ன மாதிரி துன்பம், துயரம், துக்கம், வருத்தம் இப்படித்தான் வருதுங்க. இடர்பாடு யோகம் என்றால் விலைக்கு சொல்ல தேவையில்லைன்னு வச்சுக்கல, ஏதோ ஒரு இடைஞ்சல் வந்துட்டே இருக்கு. இந்த யோகம் கொண்டவர்கள் எப்படின்னா அடிக்கடி ஏதாவது இடர்பாடுகள், ஒரு காரியத்தை நடக்கிறோம்னா தடங்கல்கள் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க துன்பங்களையும் துயரங்களையும் உடல் நோக்காடு, உடல் நோக்காடுன்னு என்னங்க, உடம்பு சரியில்லாம போறதுங்க, உடல் நோக்காடுகளையும் சந்திக்க வேண்டி வரும். அப்பேற்பட்ட கொஞ்சம் அசுப யோகக்காரங்க தான் இந்த கண்டத்தில் இருக்கக்கூடிய யோகக்காரங்க. நல்ல மனசு கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு வச்சுங்களேன். இருக்குங்க, பெருசா இருக்காது, சுமாரா தான் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு மனசார வாழ்த்த மாட்டாங்க. நல்லா நல்லா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசு வந்து வராம பேசக்கூடிய யோகக்காரங்க தான் இவங்க. அப்புறம் சொல்லும் செயலும் ரொம்ப சிறப்பா இருக்காது. சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. அவன் செய்வாண்டா, ஆனா கொஞ்சம் நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொன்னா கூட அவ்வளவு செய்ய மாட்டேன், அவன் சொல்றது ஒன்னா இருக்கு, செய்யறது ஒன்னா இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல, அதெல்லாமே வந்து இந்த கண்டம் அப்படிங்கிற யோகக்காரங்க. அதிகண்டத்தை கம்பேர் பண்றப்ப கண்டம் யோகக்காரங்க கொஞ்சம் அதிர்ஷ்டசாலின்னு வச்சுக்கங்களேன், சரிங்களா? அடுத்தது விருத்தி யோகம். விருத்தி யோகம்னா விருத்தின்னு என்ன, பெருக்கம், அதாவது ஆக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு சுப யோகங்க. இந்த சுப யோகத்துல பிறந்தவங்க எல்லாம் ஆக்கம் உடையவர்கள். எதையுமே ஒரு புதுசா உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே அவங்க எல்லாமே இந்த விருத்தி யோகம் அப்படிங்கிற யோகத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கங்களேன். செல்வ செழிப்புடன் கண்டிப்பா இவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு கான்பிடண்டா அடிச்சு சொல்றாங்க. அதுவும் இல்லாம கடவுள் நம்பிக்கை, நல்ல பண்புகள், பெரியவங்களை மதிக்கிறது, இது போல நல்ல நல்ல குணங்கள் இருக்கிறவங்க எல்லாமே விருத்தி யோகத்துக்காரங்க அப்படிங்கிறாங்க. ஈகை தரும் குணம், ஈகை என்ன, கொடை, ஒரு ரூபா கேட்டா 2 ரூபா கொடுக்கறது, இந்த மாதிரி ஈகை தரும் குணங்கள், மன இரக்கம், இப்படி எல்லாம் தர்ம குணம், இப்படி இருக்கிறவங்க எல்லாமே விருத்தி குணத்தை சேர்ந்தவங்க. திருப்பணிகள், கோயில் திருப்பணி செய்யறாங்களே அதுலயே அவங்க முன்னாடி நின்று விருத்தி அடையணும், எந்த ஒரு செயலுமே விருத்தி அடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே விருத்தி யோகக்காரங்க. அடுத்த யோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா துருவ யோகம். நிலையான தன்மை பெறுதல், ஸ்டாண்டர்டான ஒரு ஸ்டெபிலிட்டின்னு சொல்றாங்களே, ஸ்டெபிலிட்டியா இருக்கக்கூடியவங்க. இது ஒரு அசுப யோகம். என்னங்க இது ஸ்டெபிலிட்டி என்ன, அசுப யோகம் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? இதுல பாத்தீங்கன்னா இதுல பிறந்தவங்க எல்லாம் தனிமையை விரும்புவாங்க.
யாருக்கும் எந்த உதவியும் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. நான் உண்டு, நான் வேலை உண்டு, ரைட்டா அப்படின்னு தனிமை விரும்பிகள். தனிமை விரும்பிகள் எப்படி இருப்பாங்க? ஒரே இடத்துல தான் நிற்பாங்க. திரும்பினா அவனுக்கு ஹெல்ப் கேட்கணும், இந்த பக்கம் திரும்பினா ஏதோ பிரச்சனை வரும், ஏன் அப்படி நம்ம வழி நம்ம வாப்போம் அப்படின்னு தனியா நிற்கிறங்காட்டி தான் இந்த துருவ யோகம் வந்து எப்பவுமே தனக்குன்னா மட்டும்தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுன்னு வச்சுக்கல. ஆனா அவங்களால பிறர் துன்பமும் இருக்காது, இன்பமும் இருக்காது. தனக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. யாருடனும் அவ்வளவா பழக மாட்டாங்க. நன்றி கடன் அப்படிங்கிறதே அவங்க வாழ்க்கையே இருக்காதுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பானுங்க, பின்னாடி அவன் கஷ்டப்படுவேன், அதுக்கு என்ன பண்றது, அவன் தலையிடத்து நாம என்ன பண்றது அப்படின்னு நமக்கு காரியமான அவனை யூஸ் பண்ணிக்குவோங்க. அவனுக்கு காரியமாகனா அவனை இங்கே பார்த்த மாதிரி இருக்குல்ல, சரி சரி அவன் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி கூலா போயிடுவாங்க. அப்பேற்பட்ட குணம் பிடிச்சவங்க, அவன் குணம் கொண்டவங்க தான் இந்த துருவம் அப்படிங்கிற குணத்தோடு இருக்கிறவங்க. எப்படி தாமரை இலையில தண்ணி ஒட்டாமல் இருக்குதோ அது போல தன்னிடம் தன் இலையில் தண்ணி ஒட்டக்கூடாது, நாம தாமரை இலையாட்டு இருக்கணும் அப்படின்னு உஷாரா நடந்துக்குவாங்க. தான் காரியம்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அடுத்தவங்க காரியம்னா 10 காசுக்காக வச்சுக்கங்களேன். இப்ப ஏற்பட்ட இதே போல பிறரிடம் தயங்காமல் பலன் பெற்றாலும் நன்றி கடன் முதல் சொன்ன மாதிரி ஒன்றும் இருக்காது. தீய மற்றும் ஏமாற்றும் எண்ணம் கொஞ்சம் அதிகமா இருக்கு இவங்ககிட்ட. ஏமாத்தினா நமக்கு காசு வருது, நம்ம காரியமாகப்பா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு போயிடுவாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது பழி தீர்த்துக்குவாங்க. இன்னைக்கு ஏதாவது உங்களை பத்தி ஒருத்தன் குற்றம் சொல்லலாம்னு வச்சுக்கங்களேன், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு சமயம் கிடைக்கிறப்ப நல்லா அவனை போட்டு தள்ளிட்டு சந்தோஷமாயிருவீங்க. இப்ப ஏற்பட்ட கொஞ்சம் சிக்கலான குணம் கொண்ட யோகக்காரங்க தான் இந்த துருவம் யோகத்துல கொண்டவன்னு வச்சுங்களேன். சரிங்களா? நீங்க என்ன யோகம்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த யோகம் என்னன்னு பாத்தீங்கன்னா வியாகாதம். வியாகாதம் அப்படின்னா இந்த பூச்சி புழுன்னு சொல்லுவாங்களே, பாம்பு, இதெல்லாம் இதை கண்டு பயப்படுறதுங்க. இது ஒரு அசுப யோகங்க. இந்த யோகத்துல பிறந்தவங்கன்னா முன்கோபம் அதிகமா இருக்குங்க, முரட்டுத்தனம் அதிகமா இருக்கு. இவர்கள் நம்ம உங்க சொந்தக்காரங்க, உறவுகள்லாம் இருக்காங்களே, நண்பர்கள், நண்பிகள், இவங்ககிட்ட எல்லாம் ஒன்று அனுசரிச்சு போக மாட்டாங்க. தன்னிச்சையா செயல்படுவாங்க. டே நீ வந்து சொந்தக்காரனாரு, நீ என் ஃப்ரெண்டாரு, நீ சொன்னாலும் கேட்டுக்கணுமா, எனக்குன்னு அறிவு இருக்குது இல்ல, நான் சொல்லதான் கரெக்ட் அப்படின்னு, அவங்க சொன்னதான் கரெக்ட் அப்படின்னு ஸ்டாண்டர்டா நிற்பாங்க. நல்லெண்ணம் கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. இந்த சூது வாது கபடம் இருக்குது அப்படின்னு சொன்னா அது இந்த விவாகாரம் அப்படிங்கிற இந்த யோகக்காரங்க தானுங்க. எல்லாமே மனசுக்குள்ள உப்புன்னு வச்சிருப்பாங்க, அதை வந்து அப்பப்போ வெளிப்படுத்திட்டே இருப்பான்னு வச்சுங்களேன். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய யோகக்காரங்க இவங்க. அப்புறங்க மன உறுதி இல்லாத இவர்கள் எல்லாம் எந்த எண்ணங்கள் இருந்தாலும் அதனுடைய செயல்கள் எது இருந்தாலும் ஸ்டாண்டர்டா இருக்க மாட்டாங்க. எண்ணத்தையும் செயலையும் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இங்க போலாமா, நடக்கலைன்னா அங்க போலாமா அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பாங்க, நாளைக்கு அந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, வேற ஸ்டெப்புக்கு போயிடுவாங்க. இப்படி பல எண்ணங்களும் செயல்களும் டெய்லி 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 மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த யோகக்காரங்க தான் இந்த விவாகாதம் அப்படிங்கிறவங்க. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோல இன்னும் கொஞ்சம் யோகம்லாம் அதிகமா இருக்குதுல்ல, 14வது யோகத்திலிருந்து இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க, அதை பார்க்கலாங்க. மறக்காம இந்த யோகத்தினுடைய பலன்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிற பொது கருத்தை தான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. இனி தினப்பலன் கூட சொல்லலாம்னு இருக்கிறோம். உங்களுக்கு எப்படி இது இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு தொடர்ந்து மூணாவது வீடியோ சந்திப்போம். போயிட்டு வரட்டுங்களா? நன்றி, வணக்கம்.